கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இப்போ இந்த பதிவில் சுக்கர பயிற்சி பத்தி தான் சொல்ல போறோம் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பயிற்சி உண்டு அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சுக்கரன் வந்து ஒரு மாத காலம் ஒவ்வொரு ராசியிலும் இருப்பார் சூரியன் புதன் சுக்கிரன் இந்த மூணு பேருமே ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு மாதமாக ஒரு ராசியில இருப்பாங்க அப்போ இந்த சுக்கரன் இப்போ மீனராசியில் ராசியில இருக்காரு மீனராசில இருந்து ராசிக்கு மாறப் போகிறார் அது எப்படிங்கன்னா இந்த வருகின்ற இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அடுத்த மாதம் மே மாதம் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் வரைக்கும் மீனத்தில் இருக்கிற சுக்கரன் மேஷத்துக்கு மாற போகிறார் அதுக்குண்டான பலன்களை தான் இப்போது சொல்ல போகிறோம் இப்போ சுக்கரன் பார்த்தாக்கா ஆசாபாசங்களுக்கு உள்ளவர் அதாவது ஆசைப்படுறத வாங்கணும் நினைக்கணும் வாழணும் நல்லா வாழணும் அதுன்னு முக்கியம் தேவலோக வாழ்க்கை இந்திரலோக வாழ்க்கை அப்படி தான் சொல்லுவோம் அவனிங்கனாப்பா குறைச்சல் அவன் நல்லா சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்கான் நல்லா எல்லா வசதியோடு இருக்கான்பா எல்லா வசதிகளுடன் இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் சுக்கரன் கொடுக்குற வாழ்க்கை சுக்கரனுக்கு அந்த காரகத்துவம் தான் கொடுத்துருக்காங்க இல்லாமல் சுக்கரன் வந்து ஆண்களுக்கு கலத்திர காரகன்னு சொல்லியிருக்காங்க சுக்கரன் வச்சு தான் அந்த மனைவி எப்படி அமைவாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கரன் கொண்டாரு அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் சிறப்பாக இருக்குமா சிறப்பாக இருக்கணும்னா சுக்கரனுடைய அருள் இருக்கணும் சுக்கரனுடைய பார்வை இருக்கணும் சுக்கருடைய பலன் இருக்கணும் அப்போ தான் நல்லபடியாக வாழ்க்கை அமையும் அந்த வகையில் பார்க்கும்போது இப்போது மீனராசியில் இருந்த சுக்கரன் உச்சம் பெற்று இருந்தார் உச்சம் இருந்தாலும் செவ்வாய் ராகு புதனோடு இருந்தார் இப்போது அதுலேருந்து வந்து மேசராசிக்கு வரார் மேசராசிக்கு வரும்போது அங்கே குரு இருக்கிறார் குருவோடு சேர்ந்தோம் சூரியன் சூரியனும் அங்கே இருக்கார் சூரியனுடன் சேர்றார் பொதுவாக சுக்கரனுக்கும் சூரியனுக்கு ஆகாது சூரியன் சுக்கரன் சேர்ந்திருந்தாலே இல்வாழ்க்கையில் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனந்தம் பெண் இது ஒரு வகையில் பார்க்கும்போது மாங்கல்ய தோஷத்தை கூட கொடுக்கும்னு சொல்லுவாங்க ஜாத பிறந்த ஜாதத்தில் இருக்கும்போது அந்த வகையில் பார்க்கும்போது சூரியன் சுக்கரன் சேர்க்க சரியில்லை அது இல்லாமல் சூரியன் உச்சம் பெற்றிருக்கார் மேசராசியில் ஆனால் குரு கூட இருக்கார் குரு கூட இருந்தாலும் சுபகிரகம் தான் இருந்தாலும் குருக்கும் சுக்கரனுக்குமே ஆகாது என்று சொல்லப்படுகிறது அப்போ குருவாகப்பட்டவர் தேவகுருன்னு சொல்கிறோம் சுக்கரன் வந்து அசுரகுருன்னு சொல்கிறோம் ரெண்டு பேருமே ரெண்டு பக்கம் குருவாக விளங்கப்படுகிறார்கள் அப்போது சூரியன் பார்த்தா எல்லாத்துக்கும் மேலானவர் அவர் தான் ஈஸ்வர அம்சம் சிவனுடைய அம்சம்னு சொல்ல போகிறாங்க அப்போ இந்த மூணுமே சேரும்போது நல்ல ஒரு பலனை தான் கொடுக்க போகுது இனி வரும் அந்த பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலனை சொல்ல போகிறேன் தனுசு ராசி தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுக்கர பயிற்சி பாதி நல்லதாக இருக்கும் பாதி கெட்டதாக இருக்கும் அப்படி தான் சொல்லப்படுது ஏன்னாக்கா உங்கள் ராசி அதிபதி குரு அப்போ இந்த குருவுக்கு வந்து சுக்கரன் வந்து அவ்வளோ உதயகரமாக இருக்க மாட்டார் இருந்தாலும் அவர் வந்து உங்கள் ராசிக்கு இப்போது ஐந்தாம் இடத்துல இருந்து உங்கள் ராசியோடைய பதினோராம் இடத்தை பார்க்குறார் பதினோராம் இடத்தை பார்க்குறாரு அவருடைய சொந்த வீட்டை பார்க்குறார் அப்போது ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது உங்களுடைய சுய எண்ணங்கள் பூர்த்தியாகும் உங்கள் எண்ணங்கள் படிதம் நம்ம நினச்சின்ற பொண்ணு இதை செய்யணும் அதை பண்ணணும் அதை வாங்கணும் இதை வாங்கணும் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிலாம் இருப்பீங்க அப்போது அந்த எண்ணங்கள் பளிக்கும் கண்டிப்பாக பளிக்கும் ஏன்னா சுக்கரன் வந்து அவர் தேவகு குரு வந்து தேவகுரு மாதிரி சுக்கிரன் வந்து அசுரகுரு அவர் அசுர ஒரு குருவாக்கப்பட்டவர் அவர் வந்து உங்களுடைய அந்த பூர்வ பணியம்னு சொல்லக்கூடிய அந்த அஞ்சாம் இடத்தில் வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த இடத்த சாண பலனை கண்டிப்பாக கொடுப்பாரு அப்போது உங்களுடைய எண்ணங்கள் பலிதமாகும் முயற்சிகள் ஜெயமாகும் முன்னோர்களுக்காக அந்த ஸ்தல யாத்திரைகள்லாம் போயிட்டு வருவீங்க அந்த தர்ப்பணங்கள் கொடுக்கறது எல்லாமே செஞ்சுட்டு வரலாம் கடல் சாந்த ஓரம் கடற்கரை புண்ணியஸ்தல யாத்திரைகள் இதுமாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் குழந்தைகள் நல்லபடியாக இருப்பாங்க அவங்களுடைய முயற்சி ஜெயமாகும் அவங்க போட்டி வந்து கலந்து அதில் பரிசு பாராட்டுக்கெல்லாம் பெறுவாங்க அதெல்லாம் கேட்கறதுக்கு சந்தோஷமாக இருக்கும் அது இல்லாமல் மக்கள் தொடர்பு காண்டாக்ட்ஸ் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு இந்த தனசிராசாரங்களுக்கு காண்டெக்ட் அப்போது வெளியே கொண்டாங்கன்னா காண்டாக்ட் கிடைக்கும் அப்போ வெளியே நீங்கள் அடிக்கடி போய் கிளம்பி போயிட்டு வந்து சுக்கர பயிற்சி வரைக்கும் அப்போது காண்டெக்ட் நல்லா கிடைக்கும் அது மூலிமா நல்ல தொடர்புகள் ஏற்பட்டு வருமானங்கள் கூடும் வருமானங்கள் மட்டும் இல்லாமல் ம பல்வேறு வழியில் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் இதெல்லாமே நடக்கும் அப்போ அந்த அஞ்சில் குரு சுக்கரனுக்குனால் அது இல்லாமல் அவருடைய பார்வை பலன் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்குறாரு லாபஸ்தானத்தை பார்க்குறாரு எந்த ஒரு கிரகமும் லாபஸ்தானத்தில் இருந்தாலும் அதை பார்த்தாலும் அதனுடைய பலனை கண்டிப்பாக கொடுப்பாங்க அது பாப கிரகங்களாக இருந்தாலும் சரி சுப கிரகமாக இருந்தாலும் சரி இது ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு விதியாகும் அப்போது அது மாதிரி பார்க்கும் பொழுது சுக்ரன் வந்து பதினோராம் இடத்தை பார்க்குறனால உங்களுடைய மூத்த சகோதரம் அது பின்னா இருந்தாலும் அவங்க மூலியமாக உதவிகள் கிடைக்கும் அது இல்லாமல் பெருடைய ஆசிர்வாதம் கிடைக்கும் எல்லா வகையான லாபங்கள் ஏற்றம் கிடைக்கும் அந்த பதினோராம் இடம் வந்து பல்வேறு வகையில் லாபத்தை சொல்லுது அப்போது உத்தியோகம் பார்த்துருந்திங்கன்னா ஒரு ப்ரமோஷன் கிடைக்கலாம் இல்லை நிறைய ஓவர் டைம் கொடுத்து உங்களுக்கு அது மூலியமாக வருமானங்கள் கிடைக்கலாம் வியாபாரத்தில் இருந்தால் வியாபாரங்கள் டெவலப் ஆகும் அது மூலிமா கூட அதிகப்படியான வருவாய் வருவாய்மைகள் வருவாய்கள் வரும் தொழில் நடத்தினா அது மூலிமா கொஞ்சம் ஆர்டர்ஸ்லாம் நிறைய வந்து தொழிலை வந்து விரிவுபடுத்துறதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் இதெல்லாமே நடக்கும் அப்போ எல்லாத்தையுமே ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கும் உங்கள் லைஃப்பில் ஒரு டெவலப்மெண்ட் கண்டிப்பாக இந்த கிடைக்கக்கூடிய காலம் தான் இந்த சுக்கர பயிற்சி காலம் அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்போது சுக்கரனுக்கு உண்டான அந்த லக்ஷ்மியை வழிபடலாம் தாயார் பெருமாள் வழிபடலாம் வெள்ளிக்கிழமையில் வழிபட்டுவாங்க வீட்டில் கூட அந்த லக்ஷ்மி பூஜை பண்ணிட்டு வரலாம் ஆனந்தம் பெண்ணாந்தனம் இது வந்து பெண்கள் மட்டும்தான் லட்சுமி பூஜை பண்ணணுன்னு எல்லாம் அவசியம் இல்லை இந்த காலகட்டங்கள் மாறின்னு இருக்குது இப்போது ஆண்கள் செய்யக்கூடிய வேலையை பெண்கள் செய்யும்போது பெண்களுக்குரிய செய்யக்கூடிய அந்த பூஜை குணஸ்காரம் ஏன் ஆண்கள் செய்யக்கூடாது செய்யலாம் தவறு இல்லை ஏன்னால் சில வீட்டில் அந்த மாதிரி பெண்கள் செய்ய முடியாத சூழ்நிலையாக இருப்பாங்க அப்போது கண்டிப்பாக ஆண்கள் செய்யலாம் தவறு இல்லை விளக்கு மட்டும் அவங்க ஏற்றிட்டே போதும் மற்ற பூஜைகள் பண இது எல்லாமே நீங்கள் பண்ணிட்டு வரலாம் மந்திரங்கள் சொல்கிறது பூஜை வளர்க்குறது பூ போடுறது அந்த நைவேத்தியம் அவங்க செஞ்சு கொடுத்தாங்கன்னா கொண்டாந்து வச்சு அது பண்ணுறது எல்லாமே செய்யலாம் இணைஞ்சு பூஜை பண்ணுறது தான் நல்ல விசேஷமாக சொல்லப்படும் அந்த காலத்தில் நடந்து இப்போ நான் இப்போலாம் குறைஞ்சிடுது அதை வந்து தொடர்ந்து பண்ணணும் அப்படின்றதான் என்ன போன்ற ஆள்கள் சொல்லிட்டு வர்றது அந்த பழைய காலத்து முறையை கொண்டு வந்தால் தான் எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லிட்டு வரேன் அதனால் அதை நீங்கள் கண்டுபிடிச்சு வரணும் இது இல்லாமல் உங்களுக்கு அந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சொல்கிறேன் அந்த வகையில் நல்லா கிடைக்கும் ஷேர் மார்க்கெட்டெலாம் நடக்கும் அதில் வந்து நல்ல லாபங்கள் போகுது லாப லாபசாந்த பொருள் பல்வேறு வகையில் லாபங்கள் கிடைக்கும் ஒரு பொருள் வச்சுருப்பீங்க அது வந்து இப்போது விற்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கும் அப்போ வந்து அந்த பொருள் விலை குறைவாக இருக்கும் இப்போ அந்த விலை அந்த பொருளோட விலை அதிகமாக இருக்கும் அப்போ அது தானே அந்த நேரத்தில் விற்றுந்திங்கன்னா குறைஞ்ச வருமானம் வந்திருக்கும் இப்போ நீங்கள் விற்றால் அந்த வருமானம் நல்லா கூடும் எப்படி சொல்கிறேன்னா இப்போ தங்கம் அப்போ இருக்கிற தங்கம் விலையேற்றத்துக்கும் இப்போத்துக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா இப்போ எங்கேயோ போயிடுச்சு அது மாதிரி தான் அந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் விற்க போது அது வருமானம் வந்து கூடி வரும் அப்போ அது மூலிமா லாபங்கள் கிடைக்கும் எல்லா வகையான லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் தான தர்மங்கள் நிறைய கண்டிப்பாக பண்ணிட்டு வரணும் அது மாதிரி பண்ணும்பொழுது உங்களுக்கு ரொம்ப உடம்பு உடம்பு உழைப்பு இருக்க பாருங்களேன் மூட்டை தோக்குறவங்க உடம்பு உழைச்சி நமக்கு ஓய்வு எடுத்துட்டு இருப்பாங்க அவங்களெலாம் போய் தாவதா சாப்பாடு தண்ணி கொடுக்கலாம் கேட்டு கொடுக்கலாம் அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு உபயோகமாக ஒரு பொருள் வேணும் நினச்சிருப்போம்மா கேட்கலாம் தப்பு கிடையாது சாப்பாடு மட்டும் உதவி மட்டும் கொடுக்குறது மட்டும் இல்லை உங்களுக்கு உங்கள் வசதிக்கேற்ப அவங்களை எதாவது கேட்டு அது உங்களால் முடியும் அப்படின்னு நின்றால் கண்டிப்பாக செஞ்சுருவாங்க தவறு கிடையாது நம்ம தெரிஞ்சவங்களை செய்கிறதோடு தெரியாத விஷயங்கள் தான் அந்த நற்பல் நான் அதிகரித்து கொடுக்கும் எப்போயுமே தான தர்மங்கள் வந்து தெரியாமல் தான் செய்யணும்னு சொல்லப்படுது அதை வந்து ஒரு விளம்பரப்படுத்தியோ நான் இது மாதிரி செய்கிறேன்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்லியோ செய்தால் அதுக்கு அந்த தான தர்மத்துக்கு நூற்றுக்கு ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்காது இந்த பதிலை நான் கண்டிப்பாக சொல்கிறேன் விளம்பரம் பண்ணாமல் தான தனம் பண்ணணும் அதுதான் முக்கியமான விஷயம் அப்போது இந்த தனுசு ராசக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த சுக்கர பயிற்சி உங்கள் ராசியாதிபதி குருவுக்கு சுக்கரன் ஒத்துப்போகக்கூடிய கிரகமாக இல்லாமல் இருந்தாலும் அவர் இருக்கிற இடமும் பார்வை பெற்ற சில இடமும் நல்லபடியாக இருக்கிறனால உங்களுக்கு நல்ல ஏற்றங்கள் ஏற்படும் இந்த இறை வழிபாடுகள் தானும் பண்ணிட்டு வாங்க இந்த சுக்கர பயிற்சி கண்டிப்பாக நல்லாதான் இருக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் நீங்கள் எதிர்பாராத ஒரு சந்திக்க ஒரு நபரால் உங்களுடைய தொழில் பண்ணுறீங்க வியாபாரம் பண்ணுறீங்க அதில் வந்து திருப்பு முனை ஏற்படும் டேர்னிங் பாயிண்ட் சொல்லணும் இல்லையா அது கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கர பயிற்சியால் ஏற்பட போகிறது அதனால் அதை க அதன் ம மனசில் நினச்சிக்கிட்டு இந்த சொன்ன பரிகாரங்கள் தான தனம் பண்ணிவிட்டு வாங்க இதன் மூலிமா நீங்கள் எல்லா நாளும் வாழ்புன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரங்க வணங்குகிறேன் ஓம் மகிஷத் வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்